வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் nee nan kadhal serial மாலை ஆறு மணிக்கு ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் முக்கியமான நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். nee nan kadhal சீரியலில் ஒன் ஆஃப் the lead ரோலில் அணு கதாபாத்திரத்தில் இப்போது கரண்ட்டாக நடிச்சிட்டு வரவங்க தான் அஸ்ரிதா. அவங்க இவங்க இந்த கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்க. அணு கதாபாத்திரத்தில் இதுக்கு முன்னாடி சாய் காயத்ரி அவங்க தான் அஸ்ரிதா அவங்களுக்கு முன்னாடி நடிச்சிட்டு வந்தாங்க. அவங்க சில தனிப்பட்ட காரணங்களால் விலகினதுனால தான் அஸ்ரிதா அவங்க அணு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் அணு கதாபாத்திரத்திலிருந்து அஸ்ரிதா அவங்க சில காரணங்களால் விலகியிருக்காங்க. இதனால் மீண்டும் சாய் காயத்ரி அவங்களே அணு கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்கன்ற தகவல் வெளியாயிருக்கு. ஏன் மீண்டும் ரீ ரீப்ளேஸ்மெண்ட் சாய் காயத்ரி அவங்களே வந்திருக்காங்கன்ற முழு விவரம் இன்னும் அஃபீஷியலாக நமக்கு கிடைக்கல. ஆனால் இனி புது அணுவா சாய் காயத்ரி அவங்களே nee nan kadhal சீரியலில் நடிக்க போகிறாங்கன்றது உறுதியாக இருக்குது. மீண்டும் அணுவா சாய் காயத்ரி அவங்களே வர்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இதே போல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கில் அர்பன் மற்றும் ரூரலில் nee nan kadhal serial ஒன்று புள்ளி எண்பத்தி நாலு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.